இவ்வளவு நாளாக நம்ம மூர்த்தியை காட்டவே இல்லை, உயிரோடு தான் இருக்காரா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு டவுட்டாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா வெறும் ஃபோன் கால் மட்டும்தான் வந்துச்சு அப்படின்றத வச்சு அது கூட இப்போ வர்றது கிடையாது அப்படின்னா இந்த பிரச்சனை மிக பெருசானது. அதே மாதிரி தனம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸில் போ அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தது. இப்படி நிறைய விஷயம் நடந்துச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையிலுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுட்டு என் அண்ணன் மூர்த்திக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றத கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் தேடி கண்டுபிடிச்சி அவனை உயிரோடு கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி என்னது மூர்த்திக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரியல, எதுவுமே காட்டலையே அப்படின்ற மாதிரி பார்த்தா தான் தெரிய வருது. மூர்த்தியை ஒரு குடோனில் கடத்தி கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த ஒரு டைமில் நம்ம மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்காக அந்த டோரை திறந்துட்டு ஒருத்தங்க வராங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம மூர்த்திக்கு சரியான அதிர்ச்சி. அதுவும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி. அது யாராக இருக்கும் என்ன ஏது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வந்து வேதவள்ளி தான் கடத்திருப்பாங்களா, இல்லை நம்ம எழிலோட அம்மா சிவசங்கரி கடத்திருப்பாங்களா, யார் கடத்திருப்பாங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.